Hi to all. TNPSC Group 4 இப்போ எழுதிருப்பீங்க. ஸோ ஒரு சில ஸ்டாட்டிஸ்டிக்கல் டேட்டா சொல்லிடுறேன். கொஸ்டின்ஸோடைய அந்த தன்மை பார்த்தீங்கன்னா வந்து உண்மையிலே குவாலிட்டியான கொஸ்டின், பெருசாக மிஸ்டேக்ஸ் இல்லை. ஒரு நல்ல ஒரு கொஸ்டின்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. சில கொஸ்டின்ஸ் எல்லாம் இந்த மாம்பழ கொஸ்டின்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி இருந்துச்சு. அதோடைய ஆன்சர்லாம் நான் ரிவைல் பண்ணி போட்டிருந்தேன். ஸோ இப்போ அந்த கொஸ்டினை தாண்டி எத்தனை பேர் பாஸ் பண்ணுவாங்க உங்களுக்கு தெரியும். வேகன்சி அட் ப்ரெசென்ட் இன்னைக்கு நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆகி எக்ஸாம் எழுதி முடிச்சு இன்றைய பொழுதில் வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா சுமார் 6200 சொச்சம் தான். I think 6240 44 நினைக்கிறேன். ஓகே, ஆல்மோஸ்ட் அப்ராக்சிமேட்லி. ஆனால் எழுதினவங்களுடைய எண்ணிக்கை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது 15,80,000, கிட்டத்தட்ட 16 லட்சம். அப்ளை பண்ணதில் ஒரு 4 லட்சத்தி சொச்சம் வந்து ஆப்சென்ட் ஆயிட்டாங்க. ஆப்சென்ட் ஆனதும் பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் ப்ரெசென்ட் ஆனது 15,80,000, அதுவும் அப்ராக்சிமேட்டாக தான் நியூஸ் பேப்பர்லாம் வந்திருக்கு. எக்ஸாக்ட் வந்து வரும். ஸோ அப்போ 15 லட்சம் 16 லட்சம்னு வச்சுக்கோங்க. இந்த 16 லட்சத்தில் 15,80,000-ல் 6200 சொச்சத்துக்கு தான் வேலை இப்போதைக்கு இன்றைய நிலவரப்படி. மேபி வேகன்சி இன்க்ரீஸ் ஆகலாம், 10,000 வரைக்கும் போகலாம், அது நாளைக்கு. பட் இன்னைக்கு இன்றைய கணக்கில் வச்சு பார்க்கும்போது இது எத்தனை சதவீதம் அப்படின்னு சொல்லி பார்த்தா 0.39%, 0.39% தான். ஸோ அப்போ பாஸ் பண்ணுறவங்க இவ்வளோ தானா? 100% வெறும் 1% கூட பாஸ் பண்ணல, பாஸ் பண்ண போகிறது கிடையாது, வேலைக்கு போக போகிறது கிடையாது. ஏன்னா இது நான் சொல்லலப்பா, சும்மா அந்த வேகன்சியையும் என்ன சொல்ல, அந்த எத்தனை பேர் அட்டன் பண்ணியிருக்காங்க, ஓகே, எத்தனை பேர் எழுதிருக்காங்க, 15,80,000 பேர்லாம் வெறும் 6200 சொச்சம் பேருக்கு தான் ஒர்க் ஜாப் வந்து கிடைக்க போகுது அப்படின்னு சொன்னால் அது எவ்வளவு பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்லிட்டு பர்சன்டேஜ் கால்குலேட் பண்ணும்போது இந்த டேட்டா வந்துச்சு. ஸோ அப்போ இது வந்து ஹியூஜாக இருக்குது. 99.6% பீப்புளுக்கு குரூப் 4 வேலை இல்லை. அப்போ வெறும் 0.39% பேருக்கு தான் ஒர்க்கு, 0.5% கூட கிடையாது, 0.3. ஸோ அப்போ இது வந்து ரொம்ப காம்படிஷன் ரொம்ப ஹெவியாக இருக்குது. யூபிஎஸ்சியை விட இது வந்து என் பார்வையில் வந்து பார்த்தீங்கன்னா ஹெவி காம்படிஷன். யூபிஎஸ்சி மெயின்ஸ் லெவலுக்கு நான் போயிருக்கேன். உங்கள் Karpathu IAS தொடர்ந்து ஃபாலோ பண்ணுறவங்க உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். UPSC mains group 1, group 2 இது எல்லாமே என்னுடைய என்ன குவாலிஃபிகேஷன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ரைட், யூபிஎஸ்சி வந்து டெல்லியில் வாஜிராம் இன்ஸ்டியூட்டில் தான் நான் படித்தேன். இது எல்லாமே எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். Vajiram as well as direction Jojo Mathew சாரோடைய polity class as well as Neetu Singh மேமுடைய direction அகாடமியில் ஜியோகிராஃபி ஆப்ஷன். ரைட், பட் இருந்த போதிலும் அதை கம்பேர் பண்ணும்போது இந்த கட் ஆஃப், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ passing percentage, job confirm job order வாங்கக்கூடிய பர்சன்டேஜ் எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கம்மி. யூபிஎஸ்சிலையும் கடினமான கேள்வி இருக்கும், உலகத்திலே டஃப்பான கொஸ்டின்ஸ் இல்லைன்னு சொல்ல வரல, ஏன்னா அந்த அனுபவம் இருக்குது. ஸோ அதன் பேரில் எஸ் யூபிஎஸ்சி ஸ்டூடெண்ட்டுக்கு அது வேறு எது வரும், அந்த வேறு வீடியோ அவங்களுக்கு வந்து வேறு போகும். பட் குரூப் 4 ஸ்டூடெண்ட்ஸ் ஒன்று புரிஞ்சுக்கோங்க, களம் சாதாரணமாக இல்லை, ரொம்ப கடினமாக இருக்குது. ஸோ அப்போ டிகிரி இருக்கக்கூடிய மாணவர்கள் இப்போ தமிழ்நாட்டில் ஆல்மோஸ்ட் என்ன சொல்ல, ஹையர் எஜுகேஷன் என்ரோல்மெண்ட் ரேஷியோ ரொம்ப அதிகம் இந்தியாவிலேயே. ஸோ அப்போ அதன் அடிப்படையில் எல்லாருக்கிட்டையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிகிரி கம்பல்சரி இருக்கும். Group 2 வந்து பார்த்தீங்கன்னா எழுத போறீங்க, Group 2 டிகிரி வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஸோ அப்போ Group 2 எழுதும் போது கன்ஃபார்மாக வந்து பார்த்தீங்கன்னா குரூப் 4ல் ஒரு டீசென்ட் மார்க், அதாவது 200 கேள்விக்கு ஒரு 140 அடிச்சிருக்கேன், 150 அடிச்சிருக்கேன், ஏன் 120 அடித்த மாணவர்கள் கூட குரூப் 4ல் 150 கேள்விகள் சரியாக அடித்த மாணவர்கள் கூட குரூப் 2ல் நல்ல மார்க் எடுக்கலாம்.
கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரேஷியோ வைஸ் பார்க்கும்போது, வேகன்சி இன்டூ ரேஷியோ வைஸ் பார்க்கும்போது இப்போ 2050 சொச்சம் Group 2 உடைய வேகன்சி. ஸோ அப்போ அந்த Group 2 பேஸ் பண்ணி பார்க்கும்போது 30,000 பேரையாவது மெயின்ஸில் எடுப்பாங்க. அட்லீஸ்ட் 30, ஓகே, அந்த 30,000, அந்த 30,000 பேரில் ஒருத்தராக நீங்கள் இருக்கணும். ஸோ அப்போ 30,000 பேருக்குள்ளே வரணும்னா என்ன பண்ண? திருப்பி Group 4 படித்த மாதிரி படிக்காதீங்க. Reverse studies as well as வந்து lateral thinking, out of box thinking, இதெல்லாம் நீங்கள் வந்து ஒர்க் அவுட் பண்ணணும். பண்ணாதான் வந்து முடியும். பாலிட்டிக்கு வந்து லட்சுமிகாந்த் புக்கை படிங்க அப்படின்னு சொல்லிட்டு லட்சுமிகாந்த் ஃபுல்லாகவே வந்து தமிழ்லேயே வீடியோ போட்டாச்சு. ஸோ அப்போ நம்ம Group 2 படிக்கக்கூடிய மாணவர்கள் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பாலிட்டியாக இருக்கட்டும், even general Tamil, general English, maths, இது எல்லாத்தையுமே எப்படி பண்ணணும், where to study, what to study, how to study, என்ன படிக்க, எப்படி படிக்க, எங்கு படிக்க, எப்படி படிக்க, இந்த மூணையுமே நம்ம வந்து பிடிஎஃபோட வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவாகவும் கொடுத்தாச்சு. ஃப்ரீ டெஸ்ட் பேட்சும் இருக்குது. லாஸ்ட் டேட் ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிடுங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸஸ் இருக்கும். டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிஎஃப் கொடுத்துருவேன், ஒன்லைனர் கொடுத்துருவேன். அதை பேஸ் பண்ணி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் ஓரியன்டாக கொஸ்டின்ஸோட பைலிங்குவலாக ஜிஎஸ் வந்து இருக்கும். தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தமிழ் மீடியமாக இருக்கட்டும், இங்கிலீஷ் மீடியமாக இருக்கட்டும், அந்த கொஸ்டின் பேப்பர்ஸ் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும். யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஜென்ரல் தமிழுக்கான பேட்சஸ் வந்து இருக்குது. ஜென்ரல் இங்கிலீஷ்க்கான பேட்சஸ் அஸ் சூன் ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஈவன் ஃப்ரீ பேட்சஸாக இருக்கட்டும், பெய்டு பேட்ச் கூடிய சீக்கிரத்தில் வந்துடும். பெய்டு பேட்ச் எப்பயுமே எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டால் 200 கேள்விகள் எல்லாமே வந்து 200 கொஸ்டின்ஸ் அடங்கிய மாதிரி இருக்கும். TNPSC உடைய அசல் ஃபார்மேட் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் கொடுப்போம். இந்த பேட்சை தவற விட வேண்டாம். லாஸ்ட் அண்ட் ஃபைனல் இதாக சொல்லிட்டு இருக்கேன். ஸோ யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் எல்லாமே கொடுத்துருக்கேன். பிடிஎஃப் எல்லாமே இந்த குரூப்பில், பப்ளிக் குரூப்பில் இருக்கும். பேட்ச் 24 அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்குள்ளே போங்க. லிங்க் ஒர்க் ஆகாதவங்களுக்கு நான் சொல்லிட்டு இருக்கேன். ஓகே, ஸோ வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Passing பர்சன்டேஜ் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ அந்த கம்மியான காம்படிஷனுக்குள்ளே நீங்கள் வரணும்னு நினச்சிங்கன்னா this is the only way to clear and get the government job. All the best everyone. Successful பர்சனாக இந்த வேர்ல்டில் இருக்கிறதுக்கு கன்சிஸ்டன்ட் ஒர்க் வேணும், ஹார்ட் ஒர்க் வேணும், ஸ்மார்ட் ஒர்க் வேணும். அதுக்கு இந்த பேட்சில் ஜாயின். Thank you.